நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள்தான் உங்களை உங்களுக்கே அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு முகம் காட்டுங்கள், புறமுதுகை காட்டாதீர்கள். எளிதான வாழ்க்கையை தேடி ஓடுவதை விட கஷ்டங்களை தாங்குவதற்கும் கஷ்டங்களை கடந்து செல்வதற்கும் பயிற்சி செய்வதே புத்திசாலித்தனம். நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆவீர்கள். அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்று நம்புவதற்கு கூட ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் இருப்பவர்கள் வாழ்வில் சோர்ந்து போவதே இல்லை. யாரையும் கேவலமாக நினைக்காதே. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட சிலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள் என்பதை நினைவில் வை. முழு விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களும் ஒரு நாள் நீங்கள் விரும்பும் உயரத்திற்கு நிச்சயம் உங்களை அழைத்து செல்லும். உங்கள் முயற்சிகள் உங்களை கைவிட்டாலும் ஒருபோதும் முயற்சிப்பதை நீங்கள் கைவிடாதீர்கள். பெரிய காரியங்கள் நேரம் எடுக்கும். பொறுமையாக செயல்படுங்கள். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி வெற்றி பெற நினைக்காதீர்கள். ஏமாற்றி வெற்றி பெறுவதைக் காட்டிலும் தோற்றுப்போவதே மரியாதைக்குரியது. எப்போதும் நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்யுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். உன்னை விமர்சிப்பவர்களுக்கு செவி கொடுத்து உன் நேரத்தை வீணாக்காதே. மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் கொண்டவர்கள் மட்டுமே தகுதியானவர்கள் என்பதை தெரிந்து கொள். ஒன்றை பற்றி முழுவதுமாக அறிந்த பிறகு உங்கள் முயற்சிகளை முன்னெடுங்கள். வெற்றிகள் உங்களை தொடர்ந்து வரும். நீங்கள் என்னவாக வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் அதில் சிறந்தவராக இருக்க பயிற்சி எடுங்கள். நீ நிராகரிக்கப்படும் இடத்தில் உன் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே சிறந்த பதிலடி. நல்லவர்கள் பயன்படுத்தாத முட்டாள்களின் ஆயுதம்தான் கோபம். உங்களின் கோபம் உங்கள் அறிவையும் உங்கள் உடலையும் உங்களின் நடத்தையும் தான் அதிகம் பாதிக்கிறது. உண்மையானவர்களும் நேர்மையானவர்களும் தான் அதிகம் கோபப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தன்னிடமுள்ள உண்மை, தூய்மை, அடக்கம், நற்பண்புகள் அனைத்தும் ஒரு மனிதன் அவனது கோபத்தினால் இழந்து விடுகிறான் என்பதுதான் உண்மை. உங்களுக்கு அன்பானவர்களை காயப்படுத்தும்படி எதையும் பேசி விடாதீர்கள். கோபத்தில் நீங்கள் கொட்டும் ஒவ்வொரு வார்த்தைகளும் முள்ளாக மாறியவர்களை குத்தி கிழித்துவிடும். கோபத்தில் உங்கள் அன்பானவர்களையும் கோபம் தணிந்த பிறகு உங்களையும் அது காயப்படுத்தி கொண்டே தான் இருக்கும். கோபம் என்பது சிலருக்கு பிறவி குணம், சிலருக்கு அது பிறக்கும் குணம். கோபம் கொண்ட மனிதன் உண்மை, தூய்மை, அடக்கம் ஆகியவற்றை இழந்து விடுகிறான். மற்றவர்கள் உங்களை கோபப்படுத்தும் அளவுக்கு நீங்கள் அவ்வளவு பலவீனமானவர்கள் இல்லை என்பதை அடிக்கடி உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். குழந்தைகள் மீது, உங்களை விட வலிமையில் குறைந்தவர்கள் மீதும் கோபம் கொள்ளாதீர்கள். அதைவிட கோழைத்தனம் வேறு எதுவும் இல்லை. கோபத்தால் ஒன்றும் சாதிக்க முடியாது என்பதை முதலில் உணருங்கள்.
உங்களின் கோபம் உங்களை சுற்றி எப்போதும் ஒரு எதிர்மறையான அதிர்வுகளையே உண்டாக்குகிறது. எந்த ஒரு நல்ல சூழ்நிலையையும் எதிர்மறையாக மாற்றிவிடக்கூடிய வல்லமை கோபத்திற்கு மட்டுமே உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கஷ்டங்களே இல்லை என்றால் நமக்கு முன்னேற வேண்டும் என்ற எண்ணமே வராது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உனக்கு பின்னால் பேசுபவர்கள் உன்னை புகழ்ந்தால் என்ன, இகழ்ந்தால் என்ன, நீ முன்னோக்கி சென்று கொண்டே இரு. இலக்கில் தெளிவாக இருப்பவனுக்கு பாதைகளும் பயணங்களும் சரியானதாகவே இருக்கும். தளர்ந்து விடாதே, சோர்ந்து போகாதே. வளர்ச்சியில் வீழ்ச்சி என்பது ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான். முயன்றால் எட்டிவிடும் உயரம்தான் உன் வெற்றி. எந்த அளவு உயரத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளையும் எதிர்கொள்ள உன்னை நீயே தயார் செய்து கொள். உன் வெற்றியை தடுக்க யாராலும் முடியாது. மாற்றத்தை மற்றவர்களிடம் எதிர்பார்த்து தேடி அலைந்து கொண்டிருக்காதே. முதலில் மாற்றத்தை உனக்குள் கொண்டு வர முயற்சி செய். உன்னை பார்த்து மற்றவர்கள் மாறட்டும். சோதனைகள் இல்லாமல் இங்கு எந்த சாதனைகளும் படைக்க முடியாது. வரலாற்றில் சாதித்தவர்களெல்லாம் பல சோதனைகளை கடந்து வந்தவர்கள்தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்திவிட்டு மற்றவர்களை முழு மனதோடு பாராட்ட முயற்சி செய்யும் போதுதான் உங்களின் பொறாமை குணத்தை நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். உங்களை நீங்களே வெற்றி கொள்ளாதவரை இந்த உலகில் ஒரு துரும்பை கூட உங்களால் அசைக்க முடியாது என்பதை உணருங்கள். வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது. இன்று நீங்கள் அனுபவிக்கும் மிக பெரிய வலிகள்தான் நாளை உங்களின் மிக பெரும் பலமாக மாறப்போகிறது. நீங்கள் சந்திக்கும் சோதனைகளை எதிர்த்து உங்கள் துன்பங்களை விரட்டியடிப்பதில்தான் உங்கள் வாழ்க்கையின் சாதனையே அடங்கியிருக்கிறது. உன்னிடம் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவற்றிற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் இங்கு பல பேர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை குறைத்து கொண்டு வாழ்ந்தால் நீங்கள் புத்திசாலி. தேவைகளை அதிகரித்து கொண்டே வாழ்வை சமாளிக்க முடிந்தால் நீங்கள் திறமைசாலி. விளக்கிற்கு வெளிச்சம் தர மட்டும்தான் தெரியும். அதன் தேவை எங்கு என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். வறுமைக்கு பின்வரும் செல்வமும் அழுகைக்கு பின்வரும் தைரியமும் தோல்விக்கு பின்வரும் வெற்றியும் என்றென்றும் நிலைத்து நிற்கும். காலம் நீ பயந்தாலும் ஓடும், நீ பயணித்தாலும் ஓடும். ஆனால் நீ துணிந்தால் மட்டுமே காலம் உன் பின்னால் ஓடி வரும். மற்றவர்களுக்கு உங்களை புரிய வைப்பதற்காக அதிகம் முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் புரிய வைப்பதற்காக எவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு அதற்கு நேர்மாறாக புரிந்து கொள்ளப்படுவீர்கள் என்பதை நினைவில் வையுங்கள்.
நாம் கோபப்பட்டு விட்டோம் என்பதை மட்டும் பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கிறார்கள். நாம் எதற்காக கோபப்பட்டோம் என்பதை யாரும் சிறிதளவு கூட சிந்திப்பதே இல்லை. நல்லவர்கள் யாரையும் தரம் தாழ்த்தி பேச மாட்டார்கள். தரம் கெட்டவர்கள் யாரையும் உயர்வாக நினைக்க கூட மாட்டார்கள். சரியாகத்தான் பேசுகிறோமோ என்பதை விட சரியானவர்களிடம்தான் பேசுகிறோமா என்பதை அடிக்கடி சரிபார்த்து கொள்ளுங்கள். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாள்களும் அல்ல. புதியதாக ஒன்று வந்தால் பழையவற்றிற்கு மரியாதையே இருக்காது. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. சிலவற்றை தெரிந்து கொண்டால் தெளிவாக இருக்கலாம். ஆனால் பலவற்றை தெரிந்து கொள்ளாமல் இருந்தாலே நிம்மதியாக இருக்கலாம். நீ செய்கின்ற ஒரு தவறு உன் மனசாட்சியினால் உடனே கண்டிக்கப்படுமானால் நீயும் உயர்ந்தவன்தான். சில நேரங்களில் கோபம் கூட ரசிக்கும் பட்டியலில் முதலிடம் பிடித்து விடுகிறது. நமக்கு பிடித்தவர்கள் நம்மீது கோபப்படும் போது கோபத்தையும் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். நம் மனம் விரும்பும் ஒருவர் நம்மிடம் காட்டும் கோபம் நம்மீது அவர்களுக்கு இருக்கும் அதிக அன்பின் மறைமுக வெளிப்பாடாக கூட இருக்கலாம். விலகி செல்லும் மனிதர்களை விட்டு விடுங்கள். சிலருக்கு வைரங்களை விட கண்ணாடி கற்களே பளபளப்பாக தெரியும். எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடு, ஆனால் அது யாருக்காக என்பதில் கவனமாக இரு. துரோகங்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பவை ஒன்றே ஒன்றுதான், நாமும் கொஞ்சம் சுயநலமாக இருந்திருக்கலாம் என்பதே அது. நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னிப்பு கேள், சூழ்நிலையை சரி செய்வதற்காக. ஆனால் உன் மன்னிப்பு மறுக்கப்படுமென்றால் திமிராகவே இருந்துவிடு. உன் அருமை புரியாத இடத்தில் இறங்கி போவது மிக பெரிய தவறு. சில நேரங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு முட்டாளின் உதவி தேவைப்படுகிறது, மற்றவர்களிடம் தன்னை அறிவாளியாய் காட்டிக்கொள்வதற்கு. நீங்கள் யாருக்காவது முட்டாளாக உதவி செய்து கொண்டிருக்கிறீர்களா என்று ஆராய்ந்து பாருங்கள். தன்னை உயர்ந்தவனாகவும் மற்றவர்களை தாழ்ந்தவனாகவும் நினைக்காதே. ஒரு மனநோயாளி என்பதை புரிந்து கொள். உங்களை பற்றி உங்களிடம் உயர்வான எண்ணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, யாரையும் கீழ்த்தரமாக மட்டும் நினைக்காதீர்கள். உன்னை யாருமே தேடவில்லை என்றால் சந்தோஷப்பட்டுக்கொள். அவர்கள் சுயநலத்திற்காக உன்னை யாரும் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதால். கம்பீரம் என்பது உண்மைக்கே உரித்தானது. அதை பொய்களிடம் எதிர்பார்க்காதே. ஆணவத்தை கைவிடுங்கள், பணிவை கடைபிடியுங்கள். ஆணவம் நிமிர்ந்து நின்று அடிவாங்கும், ஞானம் பணிந்து நின்று வெற்றி பெறும். கோபத்தில் நீங்கள் உதிர்க்கின்ற கொடிய வார்த்தைகளின் விளைவுகள் ஆவியே போனாலும் உங்களை விடாமல் துரத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.